எது பாவம் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக சிந்தித்து வருகிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின பொதுவான நிருபங்களிலிருந்து இரண்டு பாவங்களை குறித்து பார்த்தோம். ஒன்று, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். இரண்டு, அநீதியெல்லாம் பாவம்தான். இந்த செய்தியிலே மூன்றாவதாக நாம் சிந்திக்கப் போகிற பாவம் எது என்பதை யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்திலிருந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். ரெபெக்காள் செய்தது சரியா? ஈசாக்கு ரெபெக்காள் இவர்களுக்கு கர்த்தர் ஈவாக இரண்டு பிள்ளைகளை கொடுத்தார். ஈசாக்கு ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான், ரெபெக்காள் யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தாள். இந்த சம்பவங்களை ஆதியாகம புத்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். நம்முடைய கேள்வி, ரெபெக்காள் செய்தது சரியா? ரெபெக்காள் ஏன் யாக்கோபின் மேல் பட்சமாய் இருந்தாள்? ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அப்படியென்றால் எப்படி ரெபெக்காள் யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தாள்? ஒரு மலடியாயிருந்த ரெபெக்காளுக்கு கர்த்தர் ஒன்றுக்கு இரண்டாக இரண்டு பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார் அல்லவா? அப்படி இருக்கிற பொழுது ரெபெக்காள் எப்படி ஒரு பிள்ளையின் மேல் மட்டும் பட்சமாயிருக்க முடிந்தது? இது சற்று புரிந்து கொள்ள முடியாத காரியம்தான். ஒருவேளை ரெபெக்காளுடைய இடத்திலே நீங்களும் நானும் இருப்போம் என்றால் இந்த கேள்வி நம்மிடத்தில் கேட்கப்படும் பொழுது நாம் என்ன பதில் சொல்வோம் தெரியுமா? கர்த்தரே அதை சொல்லிவிட்டார் அல்லவா? மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 2-3 வசனங்களிலே கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை வாசித்து பாருங்கள். யாக்கோபை நான் சிநேகித்தேன், ஏசாவையோ நான் வெறுத்தேன். ஆகையினாலே கர்த்தரே இப்படி சொல்லுகிறபடினால் நான் யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தேன் என்று ஒருவேளை நாம் சொல்லக்கூடும். ஆனாலும் அது தவறு, அது பாவம். ரெபெக்காள் செய்தது பாவம்தான்.
பழைய ஏற்பாட்டிலே கர்த்தராகிய தேவன் இப்படிப்பட்ட வசனங்களை சொல்லுகிறதுண்டு. யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்திலும் 19ஆம் வசனத்தில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை பாருங்கள். எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன், எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். இதுவும் நம்மாலே ஏற்றுக்கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள இயலாத காரியமாய் இருக்கிறது. எப்படி கர்த்தராகிய தேவன் அன்பு நிறைந்த தேவன், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதல்லவா? அப்படி இருக்கிற பொழுது கர்த்தராகிய தேவன் எப்படி இந்த இரண்டு வார்த்தைகளையும் சொல்லுகிறார்? இதை நாம் கேள்வி கேட்கிறதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஆனாலும் கர்த்தராகிய தேவன் உண்மையிலேயே அப்படிப்பட்டவர் அல்ல என்பதை பரிசுத்த வேதாகமத்தை முழுமையாக கருத்தாக வாசித்து பார்த்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தராகிய தேவன் தம்முடைய கோபத்தினால் நம்மை அழிக்கிறவராய் அல்ல, தம்முடைய மிகுந்த கிருபையினால் நம்மை பிழைக்கச் செய்கிறவராகவே இருக்கிறார் என்பதுதான் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படை சத்தியம். வாசிக்கப்பட்ட இந்த வசனங்களை சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் திருச்சபைகளிலே விசுவாசிகள் மற்றவர்களை வெறுக்கிறவர்களாகவும் ஒரு குறிப்பிட்ட மனுஷர்களை நேசிக்கிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள் அல்லவா? இது பாவம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே தேவனே இப்படி சொல்லியிருக்கிறபடினால் நானும் அப்படி இருக்கிறேன் என்று சொல்லுவது சரியல்ல. முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவது போல பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை அப்படியே கையில் எடுத்துக்கொண்டு புதிய ஏற்பாட்டிலே நாம் வந்து அவைகளை கடைப்பிடிக்க வேண்டும் என்று நினைப்பது மகா பெரிய பாவம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாயிருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்பதுதான் புதிய ஏற்பாட்டினுடைய அடிப்படை சத்தியம். ஆகையினாலே பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின என்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் கர்த்தராகிய தேவன் யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தார் என்ற வசனத்தை சொல்லி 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 இன்றைக்கும் திருச்சபைகளிலே தங்கள் இஷ்டப்படி ஒருவரை நேசிக்கவும் ஒருவரை வெறுத்து புறக்கணிக்கவும் விசுவாசிகள் செய்கிறார்கள். அது பாவம். பிரியமானவர்களே, தேவன் உண்மையிலேயே அப்படி செய்கிறவர் அல்ல என்பதை அதே பழைய ஏற்பாட்டிலேயே நாம் பார்க்க முடியும். இந்த வசனங்களெல்லாம் நாம் வாசிக்காமல் தேவன் இப்படி சொன்னார் என்று நாம் சொல்லக்கூடாது. உபாகமம் 23ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தராகிய தேவன் ஏசாவை குறித்து சொல்கிற வார்த்தையை பாருங்கள். ஏதோமியனை அருவருக்காயாக, ஏசாவின் சந்ததியாகிய ஏதோமியனை அருவருக்காயாக, அவன் உன் சகோதரன். எகிப்தியனை அருவருக்காயாக, அவன் தேசத்தில் நீ பரதேசியாயிருந்தாய். தொடர்ந்து 8ஆம் வசனத்தில் தேவன் என்ன சொல்லுகிறார்? மூன்றாம் தலைமுறையில் அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாம். கர்த்தராகிய தேவன் ஏசாவை வெறுத்தேன் என்று சொன்னது சரிதான். ஆனால் அவர்களை முற்றிலுமாய் ஒழித்து அழித்து புறம்பே தள்ளவில்லை. அவர்கள் செய்த தவறுகளுக்காக கர்த்தர் அவர்களை சிட்சித்தது சரிதான். ஆனால் மூன்றாம் தலைமுறையில் அவர்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் தம்முடைய சபையிலே சேர்த்து கொண்டார் என்று வசனம் சொல்லுகிறது. இது போன்ற இன்னும் அநேக வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, நடந்த இந்த சம்பவங்களை நாம் கருத்தில் கொண்டு மூன்றாவது பாவம் எது என்பதை தொடர்ந்து சிந்தித்து பார்க்கலாமா? யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? பட்சபாதம் உள்ளவர்களாயிருப்பீர்களானால் பாவம் செய்து மீறினவர்கள் என்று நியாயப்பிரமாணத்தால் தீர்க்கப்படுவீர்கள். நீங்களும் நானும் பட்சபாதம் உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது, அது பாவம் என்று தேவன் இந்த வசனத்திலே சொல்லியிருக்கிற பொழுது அவர் எப்படி யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுக்க முடியும்? சற்று யோசித்து பாருங்கள். வசனங்களை அப்படியே எடுத்துக்கொண்டு கர்த்தர் இதை செய்தார், இதை சொன்னார் என்று சொல்லுவது முற்றிலும் தவறு. பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு பின்னாக சில நோக்கங்கள், சில சத்தியங்கள் உண்டு, சில ஆவிக்குரிய திருஷ்டாந்தங்கள் உண்டு. ஆனால் புதிய ஏற்பாட்டு சத்தியத்திற்கு வருகிற பொழுது பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. இதை மறந்து போகாமல் இந்த வசனத்தின்படி பட்சபாதம் உள்ளவர்களாய் இருப்பது பாவம்.
எத்தனையோ பெரிய பாவங்களை குறித்து நாம் திருச்சபைகளிலே மிகவும் பயங்கரமான பிரசங்கங்களையும் பயங்கரமான போதகங்களையும் சொல்லிக்கொண்டு மற்றவர்களை குற்றப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம் அல்லவா? ஆனால் நீங்களும் நானும் பட்சபாதம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? அப்படி இருந்தால் நீங்களும் நானும் பாவம் செய்கிறோம் என்பதை தேவன் எச்சரிக்கிறார். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? தேவன் மனுஷரிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. தேவன் ஒருபோதும் மனுஷரிடத்தில், உலகத்தில் உள்ள எல்லா மனுஷர்களிடத்திலும் அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அப்படி இருக்கிற பொழுது நீங்களும் நானும் பட்சபாதம் உள்ளவர்களாக ஒருவனை சிநேகித்து ஒருவனை வெறுக்க வேண்டும் என்ற சத்தியத்தை கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்திலே நமக்கு கட்டளையாக கொடுக்கப்படவில்லை. ஏசாவை குறித்து சிந்திக்க வேண்டிய அநேக மேன்மையான காரியங்கள் உண்டு. விசுவாசிகள் சினிமா பார்த்து பார்த்து, சீரியல் பார்த்து பார்த்து கெட்டு போய்விட்டார்கள். ஏசா கெட்டவன், யாக்கோபு நல்லவன். சினிமாவை பார்க்கும் பொழுது அதில் ஒரு ஹீரோ ஒரு வில்லன் இருப்பதைப் போலவே பரிசுத்த வேதாகமத்தையும் ஒரு கதை புஸ்தகமாக நாம் படிப்பது எத்தனை பெரிய பாவம் தெரியுமா? அங்கே ஏசா வில்லனாகவும் யாக்கோபு ஹீரோவாகவும் பார்க்கப்படுகிறது தவறு. நடந்த சம்பவங்களை நடந்த சம்பவங்களாக பார்க்க வேண்டுமே தவிர அதிலே ஒருவன் ஹீரோ ஒருவன் வில்லன் என்றும் ஒருவன் நல்லவன் ஒருவன் கெட்டவன் என்றும் சினிமா பார்ப்பது போல தயவு செய்து பரிசுத்த வேதாகமத்தை நாம் ஒருபோதும் வாசிக்கக்கூடாது. அப்படி செய்தால் பரிசுத்த வேதாகமம் தவறான சில காரியங்களை நாம் சிந்திக்கிறதற்கு ஏதுவாக அமையும். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிற வசனங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தேவன் எந்த ஒரு மனுஷனிடத்திலும் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆகையினாலே பட்சபாதம் உள்ளவர்களாய் இருப்போமென்றால் நாம் பாவம் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த எச்சரிப்பின் வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமாகவும் சக விசுவாசிகளை ஒன்று போல நேசிக்கிறவர்களாகவும் மாறவும் அதன் மூலமாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி அவருடைய திருச்சபைகளிலே அவருடைய ஊழியத்தில் பயன்படுகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? மெய்யான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.